நான் கேட்குறேன், நேற்று இன்னைக்கு பஸ்ரங்தள் ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல்கள் இங்கே போய் பிரச்சனை உருவாக்குதுன்னா இதற்கு இந்த இந்த திராவிடர் கழகம்னு ஒன்று இருக்குல்லங்க தமிழ்நாட்டில், இருக்கா? யார் தலைவர் அதுக்கு? ஒட்டுமொத்த கொள்ளையும் அடித்து பெரியாரினுடைய சொத்தை வாய்க்கில் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார், கருப்புச்சட்டை போட்டுக்கிட்டு பம்மாத்து வேலை பண்ணிட்டு ஒரு சாதி சா மரணங்களுக்கு கூட குரல் கொடுக்க மாட்டேன். இதுக்கெல்லாம் எங்கே போனார்? என்ன பெரியார் வழியில் நீங்கள் வந்து பிடுங்கிட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம், என்ன கிழிச்சிருக்குண்ணா? அவன் ஆர்எஸ்எஸ் பஸ்ரங்கல் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி கலவரத்தை தூண்டி எல்லா வேலையும் பண்ணுறான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். பெரியாரின் கைத்தடியை கூட தொடுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்கள்லாம் கேவலமானவர்கள், அழுக்கானவர்கள். பெரியாரின் பெயரை சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு வருமானத்தை சேர்க்கக்கூடிய கூட்டம் தான் அந்த கூட்டம். எங்கே போனாங்க அவங்கெல்லாம்? பெரியார் இருந்திருந்தால் இதெல்லாம் நடக்குமா? இந்த ஆட்சியை ஆரம்பத்திலே தொடச்சிருப்பார் பெரியார் உயிரோடு இருந்திருந்தால். அதனால தான் உயிரோடு இல்லை. அக்கிரமங்கள் தலைவிரித்தாட தோன்றுகிறது இந்த ஆட்சி. என்னைக்காவது அந்த திருச்செந்தூர் பிரச்சனை நம்மளுக்கு வந்துச்சா? இல்லை திருப்பரங்குன்ற பிரச்சனை நம்மளுக்கு வந்துச்சா? இந்த ஆட்சியில் மட்டும் வருவதற்கு என்ன காரணம்?
இப்போ ஆட்சிக்கு எதிரானவர்கள் தானே சார் இதை பண்றாங்கன்னு அர்த்தம்.
அதெல்லாம் சும்மாங்க. நீங்கள் என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆட்சிக்கு ஆதரவானவர்கள் தான் இப்போ இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவும் ஆர்எஸ்எஸும் ஒன்று தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் திருப்பி திருப்பி. ஏங்க இவங்களுக்கு தெரியாதாங்க? உங்களுக்கு தெரியாமல் இங்கே நடந்துருமா? ஏன் இங்கே திமுக காரங்க யாருமே இல்லையா? அவங்களாம் என்ன பண்ணுறாங்க? இவன் ஆர்ப்பாட்டத்தில் போய் நான் என்ன ஏற்றணுங்கிறான். அப்போ நீ கண்டும் காணாமல் இருப்பதனுடைய மர்மம் என்னன்னா கூட்டு. மேலிடத்துலேருந்து உத்தரவு போட்டிருப்பான் மாவட்ட செயலருக்கும் மந்திரிகளுக்கும், ஏ கண்டுக்காத, அவங்க பண்ணுறபடி பண்ணட்டும், வேலையை பாரு. அதான் நேற்று பிரச்சனை. ஆக தமிழ்நாடு இன்றைக்கு கலவர பூமியாக மாறுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகமும் கூட்டு என்பதை, அதுவும் இது போன்ற சங்கிகளோடு இன்னொரு சங்கி கூட்டு சேர்ந்திருப்பது தான் இந்த பிரச்சனை இருக்கலாம் காரணம்.